நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவரை நீர் பேசும். இந்த ஜெப வேலையை உம் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். என் ஜனங்களோடு பேசும், எங்களோடு இடைப்படும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரைஸ் லார்ட். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7, 8, 9 வசனம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியும் ஆக்குறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலைக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமா இருக்கிறது. என்ன அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய வேதம் குறைவே இல்லையாம், அது குறைவற்றது. நம் வாழ்க்கையில் நிறைய குறைகள், நம் குடும்பத்தில் நிறைய குறைகள், நம் சரீரத்திலேயும் குறைகள், நம் வாழ்க்கையே எப்படி இருக்குது? குறைதான். பிள்ளையை குறித்து குறை, மகளை குறித்து குறை. பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிட்டாலும் ஒரு குழந்தை பிறந்துடுமா? அந்த குழந்தை நல்ல மாதிரியாக வளருமா? அது நல்ல மாதிரியாக வளர்த்து அதை ஆளாக்கி நான் பார்த்துட்டு போயிடணும். இப்படி குறைகள் நிறைந்த வாழ்வு தான் நம்முடைய வாழ்க்கை. யாருக்கும் நிறைவு இருக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சத்தியம் நம்மளை அப்படி நடத்துமா, கர்த்தருடைய பிள்ளையை நடத்துமா. அதே சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது,
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நாம் எப்பொழுதும் அவரை குறித்து தான். நம்முடைய என்ன சோதனை இருக்கட்டுமே, நமக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் நடக்கட்டுமே, நாம் யாரை குறித்து மேன்மை பாராட்டணும்? கர்த்தர் எனக்கு அதை செஞ்சிடுவாருங்க, கர்த்தர் என் குறையை மாற்றிடுவாருங்க, கர்த்தர் பார்த்து கொள்வாருங்க. சிலரெல்லாம் அவங்களுடைய ரதங்களை குறித்து, சொத்து பத்துகளை குறித்து, பங்காளிகளை குறித்து, அவங்களுக்கோடு இருக்கிற சொந்த பந்தங்களை குறித்து பேசுகிறாங்களாம். உலகம் அப்படி தானே பேசும். யாரா எங்களை கேட்டால், எங்கள் தாத்தா எப்படி தெரியுமா, எங்களை பார்த்துட்டு அவர் போலீஸ்கார் தெரியுமா, எங்கள் அப்பா மிலிட்ரியில் அப்படி அப்படி தானே அவங்களுடைய பெருமையை குறித்து பேசுகிறார்களாம். ஆனால் நாங்களோ என்ன சொல்கிறாரு ஆண்டவர், அங்கே தாவீது சொல்கிறாரு, சில ரதங்களை குறித்து, அவங்களுடைய சொத்து பத்துகளை குறித்து, அவங்களுடைய பெருமையை குறித்து, அவங்களுடைய பேங்க் பேலன்ஸை குறித்து இல்லைங்க. கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிற நாம இளைத்து போயிருக்கிற நாம, கைவிடப்பட்டிருக்கிற நம்ம, வியாதியில் மேற்கொள்ள முடியல, என்ன வியாதி மேற்கொள்ள என்ன மடி செய்து நம்ம மடிந்து போயிடுவோம் போல இருக்குது, நம்ம மரித்துடுவோம் போல இருக்குது. நான் ஆண்டவர் சொல்கிறாரு, நாம் எதை குறித்து மேன்மை பாராட்டணுமா? ரதங்களை குறித்தோ குதிரைகளை குறித்தோ மேன்மை பாராட்டுகிற அவர்களெல்லாம், நாங்களோ என் தேவனாகிய கர்த்தரை குறித்து மாத்திரம். அவர் மரித்தவரை உயிரோடு எழுப்பினாருங்க. எதுவும் ஒன்றுமே இல்லை. எகிப்திலிருந்து கொண்டு வராங்க, பாலைவனம், அடுப்பாக வைத்தாங்க, Gas வச்சு சமையல் செய்தாங்களா, எங்கன்னா வெறுகு பெருக்கி இல்லைங்க, பாலைவனம். என் தேவன் அப்படிப்பட்ட காலத்திலேயே 40 வருஷம் அவர்களை பராமரித்த ஆண்டவர் என் சிறு இறப்பை மாற்றி போடுவார், என் கஷ்டத்தை மாற்றி போடுவார். நாம் எப்பொழுதுமே யாரை குறித்து மேன்மை பாராட்டணும்? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். அப்படி நீங்கள் நினச்சா உங்களுக்கு அப்படி ஒரு வைராகம் இருக்குமானா, கர்த்தர் இன்னும் ஒன்று சொல்கிறார். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 7-8 வசனம் சொல்கிறது,
நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். அசீரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
ஆமேன். பாருங்க, அசிரியர் ராஜானா ஒரு ராஜா படைக்கு வரான்னா அவனுடைய குதிரை வீரங்கள், அவனுடைய படை பலம், அவனுடைய இராணுவ பலம், அவனோட கூட போர் போட முடியல. ஆனால் இங்கே என்ன குறித்து அவங்க மேன்மை பாராட்டுறாங்களாம்? அந்த படையை குறித்து இல்லை, எங்களோடு இருக்கிறவர் பெரியவர், எங்களோடு இருக்கிறவர் அதிகம், அவர் பலம், அவர் வானத்தையும் பூமியும் படைத்தவர்.
பெரிய
அதுதான் அங்கே சொல்லும்போது அவனோடு இருக்கிறது என்ன பொய்யம்?
மாம்ச புயம்.
மாம்ச பொய்யம். எங்களோடு இருக்கிறது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான்.
கர்த்தர் தானே அவர்களை தேற்றினான்.
நாம கூட இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய ஜனமே, ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் நமக்கு வேதனை மத்தியில் தாங்க கடந்து போகணும். ஏதோ ஒரு பிரச்சனைங்க, கடன் பிரச்சனையோ, வியாதியோ, குடும்பத்தில் சண்டையோ, தொல்லையோ, வறுமையோ, இப்படி ஒவ்வொருத்துக்கும் ஒரு பிரச்சனை சாத்தான் கொண்டு வருகிறான், பிசாசானன் கொண்டு வருகிறான். அவன் கடைசி சத்துரு மரணம் வரையில நம்மளை அவன் அப்படி தான் துரத்தி கொண்டு இருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன்னோட கூட இருந்து நான் உன்னை தப்பு வைக்கிறேன். அவனோட கூட இருக்குது இல்லை, உங்களோட இருக்கிறது தேவனுடைய கரம்னு சொல்லுங்க, தேவனுடைய வல்லமைன்னு சொல்லுங்க. அவர் என்னை தேற்றுவார், அவர் எனக்கு பலனாகிய கர்த்தர். அவங்க எதை குறித்துனாலும் பெருமை பாராட்டுட்டுங்க, பேசட்டும். நீங்கள் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டி பாருங்கள். கர்த்தரை குறித்தே உங்கள் சிந்தனை இருக்கட்டும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். உன் தோல்வியில வெற்றி தர வல்லவராக இருக்கிறார். அப்படிதான் நம் முன்பிதாக்கள் 6 நாள் 7 நாள் சுற்றி வருகிறாங்க. விசுவாசத்தோட ஒரு வீரர்களை சுற்றி வர செய்கிறாங்க. எரிகோ மதில் விழுந்தது என்று நம்ம பார்க்கிறோமே. நாம் விசுவாசிக்கிறவர் என்னார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அங்கு சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்கிறது,
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார்.
நாம் இருளெல்லாம் இன்னைக்கு வெளிச்சம் ஆயிடுச்சு பாருங்க. யார் மீது நம்பிக்கை வைத்தா அவங்க எதையாகிலும் பேசட்டுங்க. பேசுகிறவங்க எத்தனை குறித்து எதை குறித்து நான் பெருமை பாராட்டட்டுமே. நான் என்ன சம்பாரம் வாங்குறேன் தெரியுமா? என் வருமானம் என்ன தெரியுமா? நான் எந்த இடத்துல வேலை செய்கிறேன் தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய ஜனமே, அவர்கள் எதை குறித்து நான் பெருமை பாராட்டட்டும், உங்களோடு இருக்கிறவர் பெரியவர் என்று நீங்கள் சொல்லுங்கள்.